எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சக்தி பேசுகிறேன். இந்த வீடியோ வந்து தூத்துக்குடி மீனவர், அதில் வந்து மீனம்மா அம்மா வராங்க வராங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அவங்க போகிறது எல்லாமே உண்மையான நிகழ்வு தாங்க. எங்கள் வாழ்க்கையை நான் திருப்பி பார்க்குற மாதிரி இருக்குது. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை அதுதான். தூங்கி எழுந்திரிச்சா தலை ஃபுல்லாக மண்ணு தான் இருக்கும். துணி ஒரு பக்கம் இருக்கும், பாய் ஒரு பக்கம் இருக்கும், நாங்கள் ஒரு பக்கம் இருப்போம். அதே மாதிரி சாப்பிட்டா எந்திரிச்சா டக்குன்னு அந்த சாப்பாட்டில் மண் விழுந்துடும். எவ்வளோ பசியில் வந்தால் கூட நானும் எங்கள் அண்ணனும் உட்காந்து சாப்பிடுவோம் பார்த்துக்கோங்க. டக்குன்னு எந்திரிச்சோன்னா தட்டில் மண் விழுந்துடும். அந்த வாழ்க்கைலாம் ரொம்ப கடினமானது, கஷ்டமானது. அவங்க காட்டுறது எதுவுமே பொய் கிடையாது. உண்மையான வாழ்க்கை அப்படி தான். நாங்கள் ஒரு சிலர் வாழ்கிற வாழ்க்கை எப்படி, பாதி பேர் வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். ஒரு சிலர்லாம் சொல்ல முடியாது, பாதி பேர் வாழ்க்கை ஏதோ ஒரு சிலர் வாழ்க்கை இடங்கள் நல்லா அமைஞ்சிருக்கும். எங்களுக்கெல்லாம் அப்படி அமையல. தண்ணி வெள்ளம் எப்போ பார்த்தாலும் வெள்ளம் வந்துடும், வாழ்வாதாரத்தை பாதிச்சிரும். நான் நல்லா தரையில் உட்காந்து சாப்பிட்டு நல்லா துணிமணி கட்டி நல்லா இருக்கேன்னா அது எங்கள் மாமியார் வீட்டு எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் தான். மித்தபடி எதுவுமே நாங்கள் அனுபவிச்சதே இல்லை. வறுமையை தவிர எதுவுமே எங்களுக்கு கடவுள் விட்டதே கிடையாது. அவங்களுக்கு அது மீன் பிடிக்க படகு, மீன் பிடிக்க ஆள் இருக்கு, எங்களுக்கு அது கூட கிடையாது. அப்பா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அம்மா ஒண்டியால் தான் நாங்கள் வாழ்ந்துருக்கோம் அந்த வாழ்க்கையை. அம்மா இறந்துட்டாங்க. அவங்க காட்டுற எதுவுமே இது கிடையாதுங்க. அப்படி தான் வாழ்ந்துருக்கோம். அந்த வீடியோ போடுற அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து என்னோடய பழைய ஞாபகங்கள்லாம் ஞாபகப்படுத்திகிட்டே இருக்குது. அந்த வீடியோ பார்க்க பார்க்க நான் ஒவ்வொரு தடையும் ரிவன் பண்ணி ரிவன் பண்ணி பார்க்குறேன். அப்போ ஃபோன் கிடையாது இல்லையா, துணியெல்லாம் அடிக்கடி வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடும். பாத்திரம் பண்டம்லாம் ஒன்றுமே இருக்காது. அப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும் ஒவ்வொன்றையும். அதுக்கே பள்ளிக்கூடம் போக பிடிக்காம போயிடுச்சு. உண்மையிலே எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கிஃப்ட்டுங்க. எல்லாருக்கும் இப்படி லைஃப் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. என் பிள்ளைங்களும் அதே மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பருவத்தில் அப்படி இப்படி போனாங்க. அப்புறம் திரும்ப வந்துட்டாங்க. நான் அழுது சாமி கும்பிட்டு ஓடி ஓடி எங்கள் அம்மா எனக்கு துணையாக இருக்காங்க. பிள்ளைங்க எந்த சூழ்நிலை போனாலும் பெற்றவங்க கைவிடக்கூடாது, கூடயே போயிடணும். அவங்கள இழுத்து நம்மக்கிட்டே திருப்பி கொண்டு வந்துடணும். அதுக்கு கடவுளும் நம்ம கூட துணை இருக்கணும். நான்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் லாக்டவுனில் வந்து மாட்டிக்கிட்டேன். ஒரு கடன் வாங்கி ஆறு லட்சம் கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு போய் உட்காந்தேன். அதுவும் கஷ்டப்பட்டு தொழில் செய்கிற வாழ்க்கை தான் வாழ்கிறதுக்கு போனேன். அதை கடவுள் மண்ணள்ளி போட்டார். நான் வாங்கி மூணே மாதத்தில் உழைச்ச காசு மூணு மாதம் தான் டியூ கட்டினேன். மீத்த எல்லாமே கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி நகையை அடகு வச்சு அப்படி தான் வண்டி ஓட்டினேன். இப்போ பசங்க படிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச காலம் இந்த பிரச்சனையெல்லாம் கடவுள் என்னை விட்டு வெளியே கொண்டு போவார்னு கிடையாது. எங்கள் அண்ணன் பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன்னா அந்த யூடியூப் தான் இன்னும் சந்தோஷம் கொடுத்தது. அந்த மீனம்மா வீடியோ போடுறாங்க இல்லையா, அவங்க மீனம்மா கிடையாது அவங்க பேர், ஆனால் மீனவர் அப்படின்ட்டு போகிறாங்களே அதுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து பொய்யான வீடியோ எதுவுமே அவங்க பதிவிடலை. அது எல்லாருக்குமே நடக்குது. அவங்க ஆனால் அவங்க வந்து அவங்கள மட்டும் காட்டுறாங்க. அங்கே இருக்கிறவங்க வாழ்க்கை எல்லாமே அதுதான். பாதி பேர் கடற்கரை ஓரத்தில் இருக்கிற எல்லார் வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். எல்லாரும் அந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அவங்களுக்கு. அந்த அவங்க ஒருத்தர் நல்லா இருந்தால் அவங்க சுற்றி இருக்கிற ஒரு பத்து பேர் நல்லா இருப்பாங்க. ஹெல்ப் பண்ணுங்க. அது உண்மையான வாழ்க்கை தான், உண்மையான நிகழ்வு தான். எனக்கு அந்த வீடியோனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு வீடியோ பார்க்குறேங்கிறது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இந்த வாழ்க்கை எனக்கு கடவுள் கொடுத்தது. இது எந்த ஒரு சூழ்நிலையும் நான் அழியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த உயிர் என் பிள்ளைங்களுக்காண்டி தான் ஒரு தடவை சூசைட்டாக பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வாழ்க்கை ரொம்ப கடினமாக இருக்குது வாழ்கிறதுக்கு. அதாவது ஏழைங்கள் மேலே வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு லைஃபு. நம்மளுக்கு கை கொடுக்க ஒரு ஆள் இருக்கணும், நம்ம முன்ன போய் நிற்கணும். நமக்கு ஆள் இல்லைன்னா நம்மளே கை ஊனி கரணம் பாடணுன்னா அது முடியாது போல். இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. தூத்துக்குடி மீனம்மா உங்களுக்கு ரொம்ப நன்றி. பாய். ஹாப்பி பொங்கல்.